Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் முருகனுக்கு வெற்றிலை தீபம் அப்புறம் வேலுக்கு அபிஷேகம் பண்ணேன். அந்த வீடியோ தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் போல் வெளியில் வாசலில் விளக்கேற்றி வச்சுட்டேன். துளசி மாடத்துக்கும் பூஜை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் சுவாமி ரூமிலும் விளக்கேற்றிட்டேன். முருகனுக்கு வெற்றிலை தீபம் போட்டது நான் 8 to 9 ஹோர டைம்லேருந்து வெற்றிலை தீபம் போட்டேன். ஃபஸ்ட்டு நான் வேலுக்கு அபிஷேகம் பண்ணேன். இன்றைக்கி நான் 3 பொருட்களால் வேலுக்கு அபிஷேகம் பண்ண போகிறேன். பால், தயிர், சந்தனம். நம்ம எத்தனை பொருள் வச்சு வேணும்னாலும் வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம். ஒத்தப்படையாக மட்டும் பார்த்துக்கோங்க. 3, 5, 7 இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் பால் அபிஷேகம் பண்ணிட்டேன். நல்லா வேலு குளிர குளிர பாலை ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா அபிஷேகம் பண்ணிக்கோங்க. பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு வேலுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம். எல்லா அபிஷேகம் பண்ணிட்டும் வேலுக்கு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மலர்களால் அர்ச்சனை பண்ணுங்க. அதுக்கடுத்து சூடம் இல்லாட்டி சாம்பிராணியை காட்டிக்கோங்க. ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும்போதும் இந்த மாதிரி பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் முடிஞ்சு சாம்பிராணி எல்லாம் காமிச்ச பிறகு நல்லா தண்ணியை வச்சு நல்லா கழுவி விட்டுக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணணும். வேலை நல்லா சுத்தம் பண்ணிட்டு தான் அடுத்த அபிஷேகம் நம்ம பண்ணணும். நம்ம அபிஷேகம் பண்ண பால் எல்லாமே ஒரு பாத்திரத்தில் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நம்ம அபிஷேகம் பண்ண பண்ண எடுத்து தனியாக வச்சுக்கோங்க எல்லாத்தையும். அடுத்து நான் தயிரால் அபிஷேகம் பண்ணுறேன். வீட்டில் வேல் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை, அப்படி உங்களால் முடியலன்னா மாதத்துக்கு ஒரு முறையாவது வேலுக்கு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. வேல் வீட்டில் வைக்கலாமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சின்ன வேலை வீட்டில் நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். வேல் வைக்கும்போது வேலோட முனிப்பகுதியில் சந்தனம் குங்குமம் வச்சு வச்சுக்கோங்க. பெரிய வேலாக இருந்தால் ஒரு சில பேர் எலுமிச்சம்பழம் வைப்பாங்க. சின்ன வேலை நம்ம எலுமிச்சம்பழம் வைக்க முடியாது. அதனால சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அப்போது வேல் நம்ம காக்கும் கடவுளாக இருக்கும். வெற்றிலை தீபம் போடுறதுக்கு முன்னாடியேவும் நம்ம வேலுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெற்றிலை தீபம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம 3 அபிஷேகம் பண்ணிட்டு வேறு நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துட்டு ஒரு ஈரமில்லாத நல்ல சுத்தமான துணி இல்லாட்டி டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசி மேலே வேலை வைங்க. வெறும் கிண்ணத்திலோ வெறும் தரையிலோ வேலு வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பூ வச்சுட்டு நம்ம வேல் எடுத்து முருகன் படத்துக்கு வலது பக்கமாக வச்சுக்கோங்க. முருகன் ஃபோட்டோ இப்படி இருக்குன்னா முருகன் ஃபோட்டோவுக்கு வலது பக்கமாக வேல் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
அடுத்து நம்ம வெற்றிலை தீபம் போட்டுக்கலாம். வெற்றிலை தீபம் போடுறதுக்காக நான் இன்றைக்கி 6 வெற்றிலை எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமான வெற்றிலை எடுத்துக்கோங்க. எந்த கீறல் புள்ளி எதுவுமே இல்லாமல் எடுத்துக்கோங்க. வெற்றிலையோட காம்பை கிள்ளிக்கோங்க. வெற்றிலையோட காம்பில் மூதேவி இருக்கிறதாக தான் சொல்லுவாங்க. அதனால் அந்த காம்பை கிள்ளிட்டு வெற்றிலை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு தட்டில் இந்த வெற்றிலை நம்ம 6மே மயில் தோகை மாதிரி நல்லா விரித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விரித்து வச்சுக்கோங்க. நடு பகுதியில் எல்லாமே ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி இருக்கணும். வெற்றிலையோட முனிப்பகுதியில் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. 9 செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போடலாம். செவ்வாய் ஹோரை டைமில் போட்டுக்கோங்க. செவ்வாய் ஹோரை டைமு காலையில் 6 to 7, மதியானம் 1 to 2, இரவு 8 to 9. இதில் ஏதாவது ஒரு டைம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைமிங்கில் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றலாம். இப்போ பூவெல்லாம் வச்சுட்டு இதுக்கு நடுவில் நம்ம விளக்கு வச்சுக்கலாம். என்கிட்ட ஓம் விளக்கு இருக்குது, அதனால் நான் இதை வைக்கிறேன். நீங்கள் அகல் விளக்கு கூட வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் தீபம் தான் ஏற்ற போகிறேன். உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் வச்சு நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். நம்ம காம்பு கிள்ளி வச்சுருந்தோம்ல, அதையும் இந்த விளக்கிலே உள்ளே போட்டுடலாம். எப்போதுமே விளக்கேற்றும் போது ரெட்டை திரியாக போட்டுக்கோங்க, ஒத்த திரி போடாதீங்க. ரெட்டை திரியாக ஒன்றா திரித்து போட்டுக்கோங்க. எந்த விளக்கு ஏற்றினாலும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. 9 செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி தீபம் போட்டு வந்தேன்னா ரொம்ப விசேஷம். நீங்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அப்படி இருக்கிறவங்களும் இந்த தீபத்தை ஏற்றிக்கலாம். குழந்தைக்காக நம்ம வரம் கேட்டு முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றலாம். சீக்கிரமே கல்யாணம் நடக்கணும்னா நம்ம முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றலாம். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வச்சு நீங்கள் 9 வாரம் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 9 வாரம் கழிச்சும் நீங்கள் முருகனுக்கு வெற்றிலை தீபத்தை ஏற்றிக்கலாம். நான் 9 வார கணக்கெல்லாம் ஏற்றலை. நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வெற்றிலை தீபம் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். தீபமெல்லாம் ஏற்றின பிறகு நம்ம தீபதூப ஆராதனையெல்லாம் முருகனுக்கு காமிச்சிக்கலாம். பிரசாதமாக முருகனுக்கு நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வாழைப்பழம் வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் பால், சர்க்கரை ஏதாவது இருக்கும் பாருங்கள், அதில் ஏதாவது ஒன்று நம்ம முருகனுக்கு பிரசாதமாக வச்சுக்கலாம். நான் வார வாரம் பண்ணுற வெற்றிலை தீபம் வீடியோவை ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் வெற்றிலை தீபம் போடுறதாக எனக்கு சொல்லியிருந்தாங்க. அது கேட்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை யாரெல்லாம் வெற்றிலை தீபம் போட்டேன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ நான் போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால என்னால் எடிட் பண்ணி போட முடியல. ஷார்ட்ஸ் தான் கொஞ்சமாக இருக்கனால அப்பப்போ டக்குன்னு எடிட் பண்ணி போடலாம். லாங் வீடியோனால கொஞ்சம் எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் 21 நாள் பண்ணியிருந்தேன். 21 நாள் நல்லபடியாக நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நீங்கள் யாரெல்லாம் இன்னும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யாரெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். வேலுக்கு அபிஷேகம் பண்ண பொருட்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சுக்கிட்டு இதை நம்ம வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுக்கலாம். மீதி இருக்கிறத செடிக்கு ஊற்றிக்கோங்க. அது மாதிரி வெற்றிலை தீபம் போட்டுட்டு இந்த வெற்றிலையை என்ன செய்யணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அன்னைக்கு வெற்றிலையை எடுக்காதீங்க, மறுநாள் எடுத்துட்டு சுவாமி பூவெல்லாம் போட்டு வைக்கும் பாருங்க, அந்த கவருக்குள்ளேயே போட்டு வச்சுக்கோங்க. இந்த பொருள் எல்லாமே கால்மிதி படாத இடத்தில் நம்ம போட்டுக்கலாம். பக்கத்தில் ஆறு ஏதாவது இருந்துச்சா ஆற்று நீரில் விட்டுக்கலாம். அப்படி உங்களால் போட முடியல, நம்ம வீட்டில் செடி இருந்தால் டெய்லி எடுக்கிற இந்த பூவு வெத்தலை எல்லாமே அந்த செடிக்குள்ளே போட்டுக்கலாம். நம்ம விளக்குக்கு டெய்லி விளக்கேற்றும் போது திரியை மாற்றிட்டே இருக்கணுமான்னு கேட்டிருந்தாங்க. பழைய திரி முடிஞ்ச அளவுக்கு போடாதீங்க, புது திரியாக போட்டு விளக்கேற்றிக்கோங்க. பூஜையெல்லாம் முடித்த பிறகு கண் திருஷ்டி விநாயகருக்கு நான் பத்தியெல்லாம் காமிச்சிட்டேன். டெய்லி நம்ம பூஜை பண்ணும்போது கண் திருஷ்டி விநாயகருக்கு நம்ம பத்தி காட்டி ஆராதனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். இதை நான் ஹாலில் வடக்கு பார்த்து வச்சுருக்கேன். கண் திருஷ்டி விநாயகர் எப்போதுமே நம்ம ஹால்லனாலும் நம்ம ஆஃபீஸ்னாலும் வடக்கு பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது. வார வாரம் புதன்கிழமை சூடத்தை காமிச்சுக்கோங்க. சூடத்தை காமிச்சிட்டு அந்த சூடம் வீடு ஃபுல்லாக கொண்டு போய் எல்லா பக்கமும் கொண்டு போய் காமிச்சிட்டு வந்தேன்னா நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிட்டு நம்ம வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.